தமிழக அரசியல்லே மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, அமைச்சர் பொன்முடி அவர்கள் மேல மக்கள் சேற்றவாரி இறைச்சதாங்க. இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். தமிழகத்துல திருவண்ணாமலை, விழுப்புரம் இது போன்ற மாவட்டங்கள்ல பயங்கரமா கனமழை வந்து பெஞ்சிட்டு இருக்குங்க. இதனால அந்த பகுதியில உள்ள மக்கள் எல்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால அமைச்சர் பொன்முடி அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காண்டி அந்த இடத்துக்கு வந்து போறாரு. இவர் மட்டும் இல்லாம இவர் கூட விழுப்புரம் மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரு, விக்கிரவாண்டி தொகுதி எம்எல்ஏ இவங்கெல்லாம் வந்து போய் பார்த்துருக்காங்க. ஆனா போய் பார்க்கும்போது என்ன இருக்கு அப்படின்னா, அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து கார்ல உட்காந்துக்கிட்டே அங்க உள்ள மக்கள் கிட்ட நல்லா விசாரிச்சிருக்காரு. இதனால அங்க உள்ள மக்கள் வந்து ரொம்பவே கோபம் அடைஞ்சிட்டாங்க. என்ன காரை விட்டு இறங்க மாட்டீங்களோ, நேத்து நீங்க எங்களை பார்க்கவே வரல, இப்ப எதுக்கு நீங்க வந்திருக்கீங்க, வந்தா இறங்கி வந்து பேச மாட்டீங்களோ, கார்லயே தான் உட்காந்துருப்பீங்களோன்னு இது மாதிரி கேட்டு அங்க உள்ள சேற்றை இறைச்சு அமைச்சர் பொன்முடி அவர்கள் மேல வந்து போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த மக்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, உடனே சாலை மறியல்ல வேற ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்க போலீசார் போய் அங்க உள்ள மக்கள் கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தி, தயவு செஞ்சு இந்த சாலை மறியலை வந்து கைவிடுங்கன்னு அவங்க கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா மக்களும் சாலை மறியலை வந்து கைவிட்டுட்டாங்க. அப்புறம் தான் அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து கார்ல இருந்து இறங்கி அங்க போய் பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் வந்து பார்த்து அங்கெல்லாம் வந்து ஆய்வு நடத்திட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி போயிருக்காரு. இப்ப இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. இப்ப இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, விழுப்புரம் மாவட்ட மக்கள் வந்து ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மனவேதனையில இருக்காங்க அப்படின்றது மட்டும் தெளிவா புரியுது. ஆனா என்னதான் இருந்தாலும் ஒரு அமைச்சர் மேல இந்த மாதிரி சேற்ற வாரி இறைக்கிறது, அவங்க கிட்ட எதிர்ப்புகள் இந்த மாதிரி பதிவு பண்றது, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய தவறுங்க. இந்த மாதிரி பண்றனால ஒரு சொல்யூஷனும் கிடைக்க போறதில்ல. இப்ப இதே விஷயத்துல அங்குள்ள மக்கள் வந்து அமைச்சர் பொன்முடி அவர்கள் கிட்ட பொறுமையா பேசி, இந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன் இருக்கு, நாங்க ரொம்பவே கஷ்டப்படுறோம், நீங்க எல்லாம் வந்து பாக்குறீங்களா அப்படின்னு பொறுமையா வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து வேற மாதிரி சால்வ் ஆகிற மாதிரி இருந்திருக்கும். ஆனா இது மாதிரி அமைச்சர் மேல எதிர்ப்பு பதிவு பண்றதுனால ஒரு பிரயோஜனமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.